Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ தான், ஒரு சின்ன சமையல் வீடியோ. பசங்களுக்கு வேறு ஒரு 10 டேஸ் வந்து வெளியே விட்டுட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் வீட்டிலே ஏதாச்சும் செஞ்சு கொடுப்போம். நாங்கள் வந்து எங்கேயும் வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போக முடியாது. ஏன்னா எங்களுக்கு அவ்வளோவா வந்து சொந்தமும் கிடையாது. ஸோ சொந்தக்காரங்க இருக்காங்க, ஆனால் போகிற மாதிரி எந்த இதுவும் இல்லை. ஸோ வீட்டிலே ஏதாச்சும் செஞ்சு அவங்களுக்கு வந்து ஹாப்பி படுத்தலாம், வீட்டுக்குள்ளே எல்லாம் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, எனக்கு நான் ஃபோன் அடிக்கடி பார்க்கக்குள்ள எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டிஷ் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டிஷ் செய்ய போகிறேன். இதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், கிழங்க வச்சு African fufu செய்ய போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சைடிஷாக சிக்கன் கிரேவி எடுத்துகிட்டு வரையாமோ ஃபோனை. சிக்கன் கிரேவி, சிக்கன் தெரியுதா? குழம்பு ஃபுல்லாக தெரியுதா? ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி சூப்பராக செஞ்சுருக்கேன். பாருங்க, நல்லா திக்காக இருக்குது. அதே ரெண்டுத்தையும் செஞ்சு சாப்பிட போகிறோம். என்ன கிரேவியை கூட அந்த fufu செஞ்சு சாப்பிட போகிறோம். எப்படி செய்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறோம். வாங்க நம்ம குட்டீஸ் எல்லாம் சேர்ந்து சாப்பிட போகிறோம். அரை கிலோவுக்கு வந்து கிழங்கு. வாங்க வா எடுத்துக்கோ, கட் பண்ணி எடுத்துக்கோ. கிழங்கு வந்து நறுக்கி எடுத்துக்குவோம், சரிங்களா? இப்போ கிழங்கு காமி, கிழங்கு மட்டும் காமி. இந்த நாய் தெரியுது? தெரியுதா? இப்போ பாருங்க, கிழங்கு வந்து அரிஞ்சாச்சு. அரிஞ்சு கழுவிட்டு வச்சுருக்கேன் பாருங்க. சின்ன சின்னங்க காமி. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக இருக்கும். இதை வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்குவோம்.
அவ்வளோதான். வெளில போ. இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து செய்ய போகிறோம். அடுப்பு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணியாச்சு. அது எண்ணெய் சட்டியும் சூடாயிடுச்சு. இதை வந்து ஊற்றிக்கலாம். கிட்ட வாங்க. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எது தெரியுது? இது தெரியுதா? நானும் பின்னாடி போ. இதில் ஒன்றும் சேர்க்க போகிறதில்ல, லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்து. இனிமேல் கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். பாருங்க, இப்போ கலர் மாறி
ஆஃப் பண்ணட்டுமா?
கிட்டக்கு வா. இப்போ லைட்டாக வந்து இந்த இது மாதிரி மாறி வருது பாருங்க. தூரம் தூரம் மாறி வந்து அடி பிடிக்குது. நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், கிண்டிக்கிட்டாங்க. கொஞ்சம் தூரமாக இருக்கு. ரொம்ப நாளாக ஆசைங்க, பார்த்துக்கிட்டே இருந்தேன் வீடியோ. செய்ய இதெல்லாம் செய்யும்.
கொஞ்ச நேரம் வருது.
கேசரியா?
நவுரா வீடியோ எடுக்கன்னு தெரியும். கேசரி இல்லை.
அப்புறம் என்னது?
fufu. fufu கிழங்கு களி.
அப்புறம் அது
சிக்கன் கிரேவி.
கிரேவி. இதுக்கு சைடிஷ் அது.
இப்போ எப்படி கலர் மாறி எப்படி வந்திருக்கு பாருங்க, தெரியுதா? சூப்பராக வந்திருக்கு. ஆனால் இன்னும் நம்ம வந்து கிண்டிகிட்டே இருக்கோம். இப்போ பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. நல்லா அங்கே இருங்க, ஒட்டவே இல்லை, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படி விழுவுது. இதை வந்து சாப்பிட போகிறோம்.
வெறுசாவே தின்னணுமா? வெறுசாவே தின்னணுமா?
பெருசாக தெரியுதா?
இல்லை, இப்படியாவே தின்றணுமான்னு கேட்குறேன். சும்மா எதுவும் போடலையான்னு கேட்குறேன்.
கொஞ்சம் தூரமாக போ. பாருங்க, இப்போ அல்வா மாதிரி ஓட்டுதா? ஓகே, இப்போ வந்து கரெக்டான பதம் வந்துட்டு நினைக்கிறேன். அப்படி தான் இருக்கும். போய் எடுத்து சாப்பிட்றலாம், சரிங்களா? ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கிட்ட வந்து காமிங்க. ஸோ பாருங்கள் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதுதான் வேறு தட்டில் மாற்றிக்கலாம். சாமி கிட்ட வா. வாழை இலையில போடலான்னு தான் பார்த்தேன். வாழை இலை இடம் இருக்காது, அதனால் சூடு பொறுக்காது, அதனால் இதிலே போட்டுக்கலாம்.
சிக்கன் 65 தரீங்களா? எனக்கு ஒரே ஒரு கரண்டி போதும்.
நீ அதிகமாக கேட்டால் கொடுப்போம். இன்னொரு கரண்டி எடுத்து வச்சனே போய் சின்ன ஒரு கரண்டி எடுத்து வா, அதே மாதிரி சின்ன கரண்டி எடுத்து வா தரேன். வாடி சுமத்ரா, இந்தாடி கிட்ட வா.
சிக்கன் 65.
அது கேட்டேன்டா சின்னையா கறியை கேட்டான் ஒரு வாரமா.
லெக் பீஸ் லெக் பீஸ் எனக்கு லெக் பீஸ் ரெண்டு.
என்னடி?
சீனி போட்டணும். சீனியா? ஆமா.
இல்லை இல்லை,
எனக்கு ஒரே ஒரு கரண்டி போதும். எனக்கு
இந்தா சுமத்ரா, நவுந்துரா அடிச்சு போண்டா. அப்புறம் கேஸ் விழுந்துட்டாங்கிறேன் விளாட்டா.
எனக்கு ஒரு அரை கரண்டி வைங்க போதும்.
அதான் மூஞ்ச உடைச்சிருக்கேன். சும்மா இல்லடி, அதுதான் சேர்த்து சாப்பிடு சாப்பிடு. இந்தா சே.
ஒரே ஒரு கரண்டி போதும்.
எனக்கு அரை கரண்டி போதும்.
அதை வச்சு ஆத்திரம் போட்டுருவாங்க ஆத்தாட்ட.
தேவா அல்ல அல்ல, நான் தள்ளிட்டு போய் பண்ணல. அத்தா வேணாமா.
என்னடி அப்பா மாதிரி வாங்க பிள்ளை விழுந்துருவாடி. இந்தா சே. உங்க அம்மா அம்மா
இது யாருக்கு வேணுங்க? அவசியம் வேணாம்.
அது யாருக்கு? உங்களுக்கா?
இந்தாடி, உனக்கு வேணுமா?
ஆ, எனக்கு அரை கரண்டி போதும்.
எனக்கு ஒரே ஒரு கரண்டி.
ஆ
ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு கண்டு வைக்கிறேன், ஒன்றரை கண்டு வைக்கிறேன், சாப்பிடுங்க.
தீதி
ஆளுக்கு
போதும்.
ஆ சரியாக தனியா வைங்க, எனக்கு தனியா வைங்க.
பிளேட் இல்லை.
நான் போக தனியா
நான் அடிச்சு போடுவேன். நான் இதில் வைக்காதான் சொன்னேன் நான்.
இல்ல தீதி என்ன
வேணாம் போதும்.
கறி கேட்டா குழம்பு கேட்டா?
நான் காலையில மூணு கறி. நான் ரெண்டு கறி இல்ல ஒரு கறி.
கட் பண்ணட்டுமா?
அதுக்கு
வீடியோ கட் பண்ணட்டுமா?
இல்ல, நான் வேணும் போடுவாங்க. அது கபரே.
இல்ல, எடுத்து கம்மியா. உனக்கு
இது दूसरा प्लेट आंजा कोई नहीं हाउस.
தண்ணி. நான் கேத குடுத்தா மாதிரியா லேட்டா விட்டுங்க எல்லாத்தையும் நான்.
நான் வீடியோ காமிச்சிட்டேன். வர கண்டி ஒரு கண்டினா இங்க பாரு, எங்க கண்டி.
ஆமா. ஜீன் இல்ல. சீனி இல்ல. ஜீன் போட்டு திங்க சீனி நல்லாவே இல்லை. சோறாது. உங்க மட்டும் திங்குவோம். எப்படிதான் திங்குவோம்?
களி மாதிரியே தான் இருக்கு. போதும் இல்லையா? இனிமே எடுத்துக்க. இது வந்து எங்கள் ரியா தான். இது வந்து எங்கள் அக்கா பொண்ணு. ரியா, எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? அவளுக்கு நிஜமாவே பிடிச்ச அந்த அளவுக்கு பிடிக்கல. ஏன்னா இது நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம். களி கூட இவங்கெல்லாம் இன்னும் தின்னது கிடையாது. அதனால வந்து யாருக்கும் அது அவ்வளோவா பிடிச்சிருக்காது. ட்ரை பண்ணலாம். இது வரைக்கும் எதுவுமே ட்ரை பண்ணலைங்கக்குள்ள இது ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். எனக்கு பிடிக்கும். எனக்கு நிஜமாவே சூப்பராக தான் இருந்துச்சு. என்ன வந்து சிக்கன் மட்டும் கொஞ்சம் உரப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. மற்றபடி டேஸ்ட் வந்து நல்லா தான் இருந்துச்சு. பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சீனி வச்சு, அவங்க வந்து சீனி வச்சு கேட்டாங்க. குழம்பு வந்து காரம், குழம்பு வச்சு சாதமே சாப்பிட மாட்டாங்க, இதுவாக சாப்பிட போகிறாங்க. அதனால காரமாக இருந்தனால சாப்பிடல. ஸோ ட்ரை பண்ணுங்கள் எல்லாருமே. வந்து எதுவுமே சாப்பிடல, இதெல்லாம் வந்து ஃபோனில் பார்த்தது தானே அப்படின்ட்டு ட்ரை பண்ணோம். எல்லாருமே ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். அதுக்கு மேலே வந்து ட்ரை பண்ண முடியாது. ஆனால் எனக்கு பிடிக்கும். நான் மறுபடியும் செஞ்சு சாப்பிடுவேன். எனக்கு பிடிச்சிருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மற்றவங்களுக்கு பிடிச்சிச்சா என்னன்னு தெரியல. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? Thank you, bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.